வணக்கம். நாம் இன்றைக்கி maavilakku செய்கிறத பார்க்க போகிறோம். maavilakku எந்தெந்த தெய்வங்களுக்கு எந்தெந்த நாளில் ஏற்ற வேண்டும், ஏன் maavilakku போட வேண்டும், maavilakku போடுவதின் மகத்துவம் என்ன, இதையெல்லாம் இந்த பதிவில் முழுவதும் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. maavilakku எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் ஒரு அரை கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த பச்சரிசியாக இருந்தாலும் மாவு பச்சரிசியாக எடுத்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். எடுத்துகிட்டு ஒரு மூணு நாலு தடவை நல்லா அலசிடுங்க. ரேஷன் அரிசியாக இருந்தால் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து அலசிடுங்க. இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துகிட்டு தண்ணீர் சேர்த்து கண்டிப்பாக ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வைக்கணும். நாம் அந்த ஒரு மூணு நாலு மணி நேரம் ஊற வச்சா மாவு இடிக்கும் போது நல்லா பூ போல் வரும். அதுக்காக தான் இப்போ நம்ம குறைவான்றதுனால மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். மூணு மணி நேரம் ஊற வச்சா அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு ஃபில்டரில் சேர்த்து நல்லா தண்ணியை வடிச்சிருங்க. இதை உணர்த்தணும்லாம் அவசியம் கிடையாது. ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு தண்ணியை நல்லா இருத்துட்டு மிக்சி ஜாரில் இந்த நீர் இருத்த அரிசியை சேர்த்துருங்க. ஏலக்காய் ஒன்று இல்லை ரெண்டு ஏலக்காய். நான் இப்போ ஒரு நான் எடுத்தது அரை கப்பு, கால் கப்பு அரிசி தான் நான் சேர்த்துருக்குறேன். அதில் ஒரு ஏலக்காய் சேர்த்து ஸ்பூனை நல்லா விட்டு கிண்டி கிண்டி விட்டு அரைச்சிடணும். இந்த மாதிரி மாவு பூ போல் இருக்கணும். நீங்கள் தொட்டிங்கனால அந்த மிருதுத்தன்மை தெரியும். அதை நம்ம மறுபடியும் சலிக்காத அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்பூனை வச்சு நல்லா கிண்டி கிண்டி விட்டு மிக்சி ஜாரில் பொடிச்சு எடுத்துருங்க. இப்போ பொடிச்ச மாவு ஒரு கப் அளவுக்கு இருந்துச்சு. நான் இப்போ ஒரு கால் கப்புக்கு கூடுதலாக பொடிச்ச வெல்லம் எடுத்துருக்கிறேன். வெல்லம் வந்து ரொம்ப நல்லது. பாகு வெல்லம் இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். க கருப்பட்டி சேர்த்தாலும் சுவையாக இருக்கும். நல்லா பொடிசாக நொறுக்கிட்டு அதுக்கப்புறமா சேருங்க. இந்த வெல்லத்தை சேர்த்து நல்லா கலக்க கலக்க அந்த மாவுலேயே ஈரத்தன்மை வரும். ஈரத்தன்மை பத்தலைன்னா கூடுதலாக கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இதில் தண்ணியோ பாலோ எதுவுமே சேர்க்கக்கூடாது. சேர்த்து இதே மாதிரி நீங்கள் எவ்வளோ பெரிய உருண்டை செய்யணுன்னாலும் செய்யலாம். எடுத்து அது மாவு சேர்த்து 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 நீங்கள் அதை நல்லா பைண்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. கையில் உள்ளங்கையில் அழுத்தம் கொடுத்து கொடுத்து நீங்கள் செய்யும் போது எவ்வளோ பெரிய மாவிளக்கையுமே நாம் செய்திடலாம். இந்த மாதிரி செய்யுங்க. maavilakku நாம் எப்போவுமே அம்மன் வழிபாடு, ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடுக்கு செய்வோம். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடுக்கு maavilakku செய்யாமல் யாருமே குலதெய்வ வழிபாடு செய்ய மாட்டோம். வீட்டில் ஒரு நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் செய்யும் போது maavilakku போட்டு தான் முதல் பிரார்த்தனையே வைப்போம். அந்த அளவுக்கு maavilakku போடுவது அவ்வளோ ஒரு சுபத்தை தரக்கூடியது, மகிழ்ச்சியை தரக்கூடியது வீட்டில். இந்த மாவிளக்குக்கு ஒரு தன்மை சொல்கிறாங்க. நாம விளக்காகவும் நம்முடைய மனம் நெய்யாகவும் நம்மளுடைய அன்பு தீபமாகவும் ஏற்றப்படுகிறது. அதுதான் மாவிளக்கின் மகத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் விளக்கேற்றும் போது maavilakku செய்து விளக்கேற்றுவது தமிழர்களின் ஒரு மரபாக இருக்குது. பெருமாளுக்கு சனிக்கிழமை விரதம் இடும்போதும் maavilakku செய்வது இடுவது இன்றும் வழக்கமாக உள்ளது. இந்த maavilakku பாருங்கள், செஞ்சுட்டு நடுவில் ஒரு குழி மாதிரி செய்துடுங்க. விளக்கு ஏற்றுறதுக்கு விரிசல் வரும்னு பயப்பட தேவையில்லை. நான் செய்து காட்ட மாதிரியே நீங்கள் உள்ளங்கையில் அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இந்த ப்ராசஸ் செய்யலாம். அப்புறம் ஒரு கிண்ணத்துலேயோ சுத்தமான ஒரு பாத்திரத்தில் வைங்க, இல்லை வாழை இலை மேலே வைங்க.
அரச இலை, வாழை இலை, பூவரச இலை இது மேலே வைக்கலாம் இந்த maavilakku. இல்லையா ஒரு வெற்றிலை மேலே வைக்கலாம். நெய் சேர்த்து பஞ்சில் திரி செய்யுங்க. செய்துட்டு maavilakku ஏற்றுங்க. அந்த திரியை நெய்யில் நல்லா மூழ்கி எடுத்துருங்க. நெய் இல்லைன்றவங்க நல்லெண்ணெய் சேருங்க. ஏன்னா இது நம்ம சேர்த்து சாப்பிடக்கூடியது, வேறு எந்த எண்ணெயும் செய்யக்கூடாது. இது கார்த்திகை தீபம் அன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்பெஷலில் maavilakku விளக்கும் சேர்த்து ஏற்றினோம். தமிழர்களின் முறை மஞ்சளில் பிள்ளையார் செய்து maavilakku இட்டு வழிபடுவது தான். கோயிலில் படையல் போடும்போதும் பொங்கல் வைக்கும்போதும் maavilakku இல்லாமல் மஞ்சள் பிள்ளையார் இல்லாமல் நம்மளுடைய படையல் முழுமை பெறாது. இதுதான் தமிழர்களின் வழக்கம். நீங்களும் உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்யும்போது maavilakku இடுவதை வழக்கமாக வைத்து கொள்ளுங்கள். இந்த maavilakku பாருங்கள், ரெண்டு வாரம் நீங்கள் வெளியிலே வைத்து சாப்பிட்டாலுமே கெட்டெல்லாம் போகாது. அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும், சத்தும் நிறைந்தது. செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி.